இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான தமிழக அரசின் பட்ஜெட்டை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு நாளை காலை சட்டப்பேரவையில் தாக்கல் செய்கிறார். இதுகுறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் நாகப்பன் வழங்க கேட்கலாம். நாகப்பன், வணக்கம். தமிழக அரசின் பட்ஜெட் தாக்கல் குறித்த கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
வணக்கம் கீதா. தமிழக சட்டப்பேரவையின் ஆண்டு முதல் கூட்டம் கடந்த பிப்ரவரி பனிரெண்டாம் தேதி ஆளுநர் ஆர் என் ரவி உரையுடன் தொடங்கியது. ஆளுநர் தமிழக அரசு தயாரித்து அளித்த உரையின் முதல் பத்தியை மட்டும் படித்த நிலையில் கூடுதலாக இணைத்து படித்தவை அவை குறிப்பில் இருந்து நீக்கப்பட்டன. தமிழக அரசு தயாரித்து அளித்த தமிழ் ஆங்கில உரைகள் மட்டும் அவை குறிப்பில் இடம்பெறும் வகையில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. இதைத் தொடர்ந்து அன்று நடைபெற்ற அலுவல் ஆய்வுக்குழு கூட்டத்தில் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதம் மற்றும் முதல்வர் பதிலுரை ஆகியவை பிப்ரவரி பதினைந்தாம் தேதி வரை நடைபெறும் என்று முடிவெடுக்கப்பட்டது. அதன்படி பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானம் மீதான விவாதம் தொடங்கியது. பதினான்காம் தேதியும் விவாதம் தொடர்ந்து நடைபெற்ற நிலையில் பிப்ரவரி பதினைந்தாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் ஆளுநர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீது பதிலுரை ஆற்றினார். இதைத் தொடர்ந்து சட்டப்பேரவை கூட்டம் மீண்டும் நாளை காலை பத்து மணிக்கு கூடுகிறது. அப்போது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் நிதியாண்டுக்கான தமிழக அரசின் பொது பட்ஜெட்டை நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்கிறார். கடந்த ஆண்டு மார்ச் மாதம் தமிழக அரசின் பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டு தொடர்ந்து துறைகள் தோறும் மானி மானிய கோரிக்கை மீதான விவாதம் நடைபெற்று துறைகளுக்கான நிதி ஒதுக்கப்பட்டது. ஆனால் இந்த ஆண்டு வரும் மார்ச் மாதம் மக்களவை பொது தேர்தல் அறிவிப்பை இந்திய தேர்தல் ஆணையம் வெளியிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தேர்தல் அறிவிப்பு வெளியிடப்பட்டு விட்டால் நடத்தை விதிகள் அமலாகிவிடும். அதன்பின் மக்கள் நலன் சார்ந்த அறிவிப்புகளை வெளியிடவோ செயல்படுத்தவோ முடியாது என்பதனால் தேர்தல் அறிவிப்புக்கு முன்னதாகவே பட்ஜெட்டை தாக்கல் செய்து புதிய அறிவிப்புகளை வெளியிட தமிழக அரசு திட்டமிட்டிருக்கிறது. அதன்படியே இந்த ஆண்டு பட்ஜெட் நாளை தாக்கல் செய்யப்படுகிறது. வரும் நிதியாண்டுக்கான துணை மானிய கோரிக்கைகளையும் பேரவையில் அமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்கிறார். பொது பட்ஜெட், வேளாண் பட்ஜெட் தாக்கலை தொடர்ந்து பிப்ரவரி இருபதாம் தேதி முதலே இரண்டு பட்ஜெட்டுகள் மீதான விவாதமும் தொடங்குகிறது. பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி காலை மற்றும் மாலை என இரண்டு வேளைகளும் பட்ஜெட்டுகள் மீதான விவாதம் நடைபெறுகிறது. அதன் பின் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி விவாதத்துக்கு இரண்டு அமைச்சர்கள் பதிலளிக்கின்றனர். தொடர்ந்து நிதி ஒதுக்கத்துக்கான சட்ட முன்வடிவு தாக்கல் செய்யப்பட்டு நிறைவேற்றப்படுகிறது. கடந்த ஆண்டு மார்ச் மாதம் நிதியமைச்சராக இருந்த P T R Palanivel Thiagarajan பட்ஜெட்டை தாக்கல் செய்திருந்தார். அவரது துறை அதற்கு பிறகு அமைச்சர் தங்கம் தென்னரசு வசம் சென்று விட்டது. இதனால் அக்டோபர் மாதத்தில் துணைநிலை பட்ஜெட்டை அமைச்சர் தங்கம் தென்னரசு தாக்கல் செய்தார். சுமார் இரண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி மூன்று கோடி நிதி ஒதுக்குவதற்கு வழிவகை செய்யும் வகையிலே துணைநிலை பட்ஜெட் தாக்கல் செய்யப்பட்டது. இதைத் தொடர்ந்து தற்போது முழு பட்ஜெட்டையும் முதல் முறையாக நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு நாளை தாக்கல் செய்கிறார். இந்நிலையில் தேர்தலை முன்னிறுத்தி பல புதிய அறிவிப்புகள் இந்த பட்ஜெட்டில் இடம்பெறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. கீதா.
நாகப்பன், புதிதாக என்னென்ன அறிவிப்புகள் வெளியாகி இருக்கு?
கடந்த ஆண்டை பொறுத்தவரைக்கும் பார்த்தோமேயானால் பட்ஜெட்டில் திமுகவினுடைய தேர்தல் அறிக்கையில் கூறப்பட்ட வகையில் மாதம் ஆயிரம் ரூபாய் வழங்கும் மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான நிதி ஒதுக்கப்பட்டது. தற்போது அந்த மகளிர் உரிமை தொகை திட்டத்திற்கான கூடுதல் நிதியுதவியுடன் புதிய பயனாளர்களுக்கு விரிவுபடுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல அரசு பள்ளிகளிலே படித்த மாணவிகளுக்கு செயல்படுத்தப்பட்டு வருகின்ற மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் வழங்குகின்ற புதுமை பெண் திட்டம் அரசு நிதியுதவி பெறுகின்ற, அதாவது அரசு உதவி பெறுகின்ற பள்ளிகளில் படிக்கின்ற மாணவிகளுக்கும் விரிவுபடுத்தப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. திமுக தேர்தல் வாக்குறுதியில் இடம்பெற்ற சமையல் எரிவாயு சிலிண்டருக்கு நூறு ரூபாய் மானியம் வழங்கப்படும் திட்டமும் அறிவிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதையெல்லாம் தாண்டி அரசு ஊழியர்களால் பெரிதும் எதிர்பார்க்கப்படுகின்ற பழைய ஓய்வூதிய திட்டம் மீண்டும் அமல்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளும் கவனம் பெற்றிருக்கின்றன. அது குறித்த அறிவிப்பும் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் நியாய விலைக் கடைகளிலே குடும்ப அட்டைகளுக்கு மாதந்தோறும் கூடுதலாக ஒரு கிலோ சர்க்கரை, அரசு வேலைகளிலே பெண்களுக்கு இடஒதுக்கீடு அதிகரிப்பு உள்ளிட்ட அறிவிப்புகள் வெளியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதே போல பொதுமக்கள் நிறைய கோரிக்கைகளை முன்வைத்த நிலையில் இந்த அறிவிப்புகளிலே சில அறிவிப்புகளாவது வெளியாகும் என்பது மிகப்பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. இதை தொடர்ந்து இருபதாம் தேதி வேளாண் பட்ஜெட்டை அமைச்சர் எம் ஆர் கே பன்னீர்செல்வம் தாக்கல் செய்கிறார். அதன் குறித்த பட்ஜெட் மீதான விவாதமும் நடைபெற இருக்கிறது. கீதா.
விவரங்களுக்கு நன்றி நாகப்பன்.